யார் என்ன சொன்னா எனக்கு என்ன, எனக்கு பிடிச்சதை தான் நான் செய்வேன் அப்படின்றதுல ரொம்பவே வந்து தீர்க்கமா இருக்கக்கூடிய ஒரு மனுஷர். அது மட்டும் இல்லாம ரொம்ப சின்ன வயசுலயே இயக்குனர் அப்படின்ற ஒரு பட்டத்தையும் வாங்கியிருக்காரு. யாரு அப்படின்னு கேட்டா இயக்குனர் Atlee அவர்கள் தான். தொண்ணூத்தி எட்டு சதவீதம் விழுக்காடு மக்கள் வந்து என்னை வந்து வேண்டவே வேண்டாம், இவன் எதுக்குமே வந்து சரிப்பட்டு வரமாட்டான் அப்படின்ற மாதிரி தான் என் மேல நம்பிக்கையே இல்லாம இருந்தாங்க. ஒரு சில நபர்கள் தான் என்னை முழுசா வந்து நம்புனாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாரு. இப்போ ஷார்ட் ஃபிலிம்ல வந்து என்ன இருக்கு அப்படின்னா நிறைய படங்கள் பண்ணி பண்ணி தான் இயக்குனர் சங்கர் அவர் மனசுல இடம் பிடிச்சி அவர்கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டரா வந்து அவர் ஒர்க் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறமா தான் ராஜா ராணி அப்படின்ற ஒரு படத்துல வந்து ஓகே நம்மளே படம் டைரக்ட் பண்ணா என்ன தப்பு அப்படின்ற மாதிரி படம் எடுத்தாரு. ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் அப்படின்னே சொல்லலாம். பட் இருந்தாலுமே கூட என்ன ஒரு கமெண்ட் இருந்ததுன்னா மௌன ராகத்தோடைய ஒரு ரீமேக்காலாம் இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இருந்தது. அதுக்கப்புறமா தெரின்ற ஒரு படத்தை டைரக்ட் பண்ணாரு Atlee. இதை வந்து பார்க்கும்போது இல்லை இந்த படமும் ஏதோ ஒரு படத்துடைய ஒரு காப்பி மாதிரி தான் இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. கிட்டத்தட்ட இவருக்கு வந்து ஒரு அடைமொழியா வந்துருச்சு, காப்பி director atlee அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் கமெண்ட் பண்ணாங்க. பட் இருந்தாலுமே இவரு இவரோட ஸ்டைல் ஆகட்டும், இவருடைய ஒரு கொடுக்கக்கூடிய ஒரு அவுட்புட் ஆகட்டும் யாருக்காகவும் கைவிடவே கிடையாது அப்படின்றது தான் ஒரு முக்கியமான விஷயமா இருந்தது. அதுக்கு அடுத்ததா Shah Rukh Khan கூட வந்து ஒரு ஐபிஎல் மேட்ச் பார்க்கணும் அப்படின்றதுக்காக இவர் வந்து போயிருந்திருப்பார் போல. அதை பார்த்து நிறைய பேர் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, நீ எல்லாம் ஒரு பக்கத்துல உட்கார்றதுக்கு உனக்குலாம் என்ன தகுதி இருக்குன்னு நான் கேட்கிறேன் அப்படின்ற மாதிரி சில பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அது வந்து இயக்குனர் Atlee அவர்களை ரொம்பவே வந்து பாதிச்சிருக்கு. என்னடா இப்படியெல்லாம் பேசிட்டாங்களே நம்மளை பார்த்து அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இப்போ என்ன இருக்கு அப்படின்னா அவரை கூடவே தான் வச்சுட்டு jawan அப்படின்ற ஒரு படத்தையும் வந்து இவர் வந்து இயக்கியிருக்காரு. Shah Rukh Khan அவர்களையும் Nayanthara வையும் வச்சு jawan அப்படின்ற ஒரு படத்தை இயக்கி சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்திருக்காரு அப்படின்றதான் ஒரு மிகப்பெரிய விஷயமா பேசப்பட்டுட்டு இருக்கு.
Arasan Sanitary World Western Indian Toilet Set and Ceramic Wash Basin S S Taps thirty percentage discount. இச்சலுகை மார்ச் முப்பத்தி ஒன்று வரை மட்டுமே. Arasan Sanitary World, Chennai Silks அருகில், மதுரை.